ஸ்தோத்திரம். கிருபை நிறைந்த பரிசுத்த பிதாவே, உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோமையா, ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. இந்த காலை வேளைக்காய் உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிற ராஜாவே. நீர் எங்கள் மத்தியிலே இவ்வளவு நேரமாய் எங்களோடு கூட இருந்தீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். தேவ ஆவியானவரே, இந்த புதிய நாளை தந்த தேவனுக்கு கோடா கோடி நன்றி ஆண்டவரே. விசேஷமாய் கர்த்தாவே, எங்க அண்ணனாரை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிற ஏசப்பா, நீங்க அவரோடு கூட இருந்தீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். அவர் எங்கள் மத்தியிலே இல்லை என்றாலும் கூட உம்முடைய பெரிதான கிருபையும் பிரசன்னமும் எங்களோடு கூட இருக்கும் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, இங்கு வந்து ஆண்டவரே இந்த இரவு முழுவதுமாய் எங்களை ஆண்டவரே நித்திரை இல்லாதபடி காத்திருக்கும்படி ஆண்டவரே எங்களை ஆண்டவரே நாடகத்தின் மூலமாய் உம்முடைய நாமத்துக்காக அநேக பாடல்கள் பாடினார்கள் ராஜாவே. இன்னும் கூட ஆண்டவரே அநேக கிராமங்களுக்கு சென்று கர்த்தாவே ஆண்டவரே பாடல் மூலமாய் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாய் ஆண்டவரே இந்த சகோதரர்களை நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. ஆண்டவரே இந்த ஆண்டவரே நாடக குழுவானது கர்த்தாவே உம்முடைய நாம மகிமைக்கென்று ஆண்டவரே இந்த தமிழ்நாடு முழுவதுமாய் செல்ல, உலகம் முழுவதுமாய் செல்ல ஆண்டவரே இவர் குடும்பங்களையும் இவருடைய தேவைகளையும் நீர் சந்திப்பீராக ராஜாவே. இயேசுவே உம்மோடு கூட ஆண்டவரே இவர்களோடு கூட உம்முடைய பிரசன்னமும் ஆண்டவரே உம்முடைய வல்லமையும் ஆண்டவரே எப்பொழுதும் உம்முடைய நாமத்துக்கென்று ஆண்டவரே இந்த சகோதரன் பாடுகிற பாடலை நீர் ஆசீர்வதிங்க கர்த்தாவே.
ஆமென். ஆமென்.
ஆண்டவரே அவரு ஆண்டவரே இன்னும் அநேக ஜாதி ஜனங்களுக்கு உம்முடைய நாமத்தை எடுத்துரைக்கும் பிள்ளையாய் நீர் மாற்றுங்க ஆண்டவரே.
ஆமென்.
இன்னும் கூட ஆண்டவரே அதிகமாய் உம்மை தேடுகிற உள்ளத்தை அவர்களுக்கு தாரும் ஆண்டவரே. இயேசப்பா ஆண்டவரே நாங்கள் ஆச்சரியமாய் பார்க்கிறோம் ஆண்டவரே. நாடகத்துல கூட உம்முடைய பாடலை பாடுவார்களா ஆண்டவரே? ஆச்சரியமாய் நான் ஆண்டவரே கண்டு களித்தேன் ஆண்டவரே.
ஆமென்.
இயேசப்பா நீங்க கூட அதை பார்த்து மகிழ்ந்திருப்பீங்க என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் கர்த்தாவே. அதே போல கர்த்தாவே இங்க வந்த ஒவ்வொரு உறவினர்களையும் கூட நீர் ஆசீர்வதிங்க ராஜா. ஆண்டவரே எங்களுடைய துக்கத்தில் அவர்கள் கலந்து கொண்டார்கள் கர்த்தாவே. இயேசுவே ஆண்டவரே நீர் கொடுக்கிற சமாதானம் ஆண்டவரே எங்கள் குடும்பத்தின் மத்தியிலும் ஆண்டவரே பிள்ளைகள் மத்தியிலும் மனைவியும் ஆண்டவரே ஸ்தோத்திரம் பேர பிள்ளைகள் ஆண்டவரே ஸ்தோத்திரம் கர்த்தாவே. இன்னும் கூட வந்த ஆண்டவரே எங்கள் ஊர் ஜனங்கள் மத்தியிலும் ஆண்டவரே ஆண்டவரே பெரிதான கிருபையும் சமாதானத்தையும் என் தேவன் இந்த நாளிலே தந்தருளுவீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் கர்த்தாவே.
ஆமென்.
இயேசுவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அருமை ஆண்டவரே சகோதரனை இன்னும் என் மேலாய் நீர் ஆசீர்வதிங்க. எங்க சகோதரன் ராஜா உம்மிடத்துல வந்து இளைப்பாறி கொண்டிருக்கிறார் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஏசப்பா.
ஆமென்.
அவர் ஆண்டவரே உம்மை ஆண்டவரே நீதிமான் ஆண்டவரே மரித்து போகிறான் ஆண்டவரே. அதை ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே நீதிமான் ஆண்டவரே அப்பா விழுவதற்கு முன்பாக மரித்து போகிறான் ராஜா. அது போல ஆண்டவரே மகன் விழாதபடி ஆண்டவரே மரித்து போய் உம்முடைய சமூகத்திலே காத்திருப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன் கர்த்தாவே. நாங்களும் கூட அங்க பரலோகம் வரும் பொழுது முகமுகமாய் சந்திப்போம் என்று சொல்லி ஆண்டவரே நாங்கள் விசுவாசிக்கிறோம் கர்த்தாவே. நீர் அப்படி ஆண்டவரே மகனை கூட ஆண்டவரே அப்பா உம்முடைய சமூகத்துல சேர்த்து கொண்ட கிருபைக்கு நன்றி ஆண்டவரே. இந்த குழுவை, இந்த நாடக குழுவையும் எங்கள் ஆண்டவர் குடும்பத்தையும் கூட நீர் ஆசீர்வதிப்பீர், எல்லா ஜனங்களையும் கூட நீர் ஆசீர்வதிப்பீர் என்று சொல்லி விசுவாசித்து கர்த்தாவே வந்த ஒவ்வொருவருமாய் ஆசீர்வதியா ஆண்டவரே. எல்லாவற்றையும் நீர் ஆண்டவரே உம்முடைய பாதப்படியில படைக்கிறேன். மீட்பர் மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பரிசுத்த பிதாவே.
கர்த்தர் ஜெபத்தை கேட்டபடியா ஸ்தோத்திரம் பண்ணுவோம். எல்லாரும் ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
அற்புதமான அற்புதமான ஒரு ஜெபம். ரொம்ப நன்றி சகோதரி அவர்களே. அற்புதமா எங்கள் குழுவுக்காகவும் இந்த கிராமத்திற்காகவும் மருந்த ஐயாவிற்காகவும் நல்ல முறையில் ஒரு ப்ரேயர் பண்ணாங்க. அந்த ப்ரேயரை நிச்சயமா ஆண்டவர் கேட்டு நமக்கு பதிலளிக்க போறார். ஆராதனை ஆராதனை துதி ஆராதனை ஆராதனை சொல்லுவோம். ஆராதனை ஆராதனை துதி ஆராதனை ஆராதனை காலையிலும் மாலையிலும் ஆராதனை அப்பாவுக்கே. காலையிலும் மாலையிலும் ஆராதனை அப்பாவுக்கே. ஆராதனை ஆராதனை எல்லாம் சேர்ந்து
ஆராதனை ஆராதனை
தூய ஆவியே உமக்கே, துணையாளரே உமக்கே, தூய ஆவியே உமக்கே, துணையாளரே உமக்கே, வானபிதாவே உமக்கு ஆராதனை, வழிகாட்டியே உமக்கு ஆராதனை. சேர்ந்து சொல்வோம். வானபிதாவே உமக்கு ஆராதனை, வழிகாட்டியே உமக்கு ஆராதனை, ஆராதனை ஆராதனை துதி ஆராதனை ஆராதனை அல்லேலூயா ஆராதனை ஆராதனை துதி ஆராதனை ஆராதனை காலையிலும் மாலையிலும் ஆராதனை அப்பாவுக்கே. ஜீவபலியே உமக்கே, ஜீவ தண்ணீரே உமக்கே, ஜீவபலியே உமக்கே, ஜீவ தண்ணீரே உமக்கே, மேக ஸ்தம்பமே உமக்கு, மேசியாவே உமக்கு, மேக ஸ்தம்பமே உமக்கு, மேசியாவே உமக்கு ஆராதனை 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 துதி ஆராதனை ஆராதனை, அல்லேலூயா, ஆராதனை, ஆராதனை, துதி ஆராதனை, ஆராதனை, காலையிலும் மாலையிலும் ஆராதனை அப்பாவுக்கே. காலையிலும் மாலையிலும் ஆராதனை அப்பாவுக்கே.